சரி விட்றா, பார்த்துக்கலாம். அவன் என்னடா தலை தலையை அடிச்சுட்டு வரியா?
ஏதோ கடன் பிரச்சனையாக இருக்குமோ?
அப்படிங்கிறியா? ஏலே வாடா இங்க. ஏன்டா எதுக்கு தலையில அடிச்சுட்டு வர்ற?
அடிச்சு விட்டாங்களே, ஆளை கிழிச்சு அடிச்சு விட்டாங்களே.
என்னடா சொல்ற? எவன்டா அடிச்சது?
அவங்க பேரெல்லாம் எது வாயிலே நுழையாதுனே.
சரி எங்க இருப்பாங்கன்னா தெரியுமா?
ஐயோ தெரியலண்ணே, சுத்தி காடா இருந்தது.
சரி இரு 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 பொறு. டேய் சரி போய் நம்ம ஆயுதத்தை எல்லாம் எடுத்துட்டு வந்துரு, சரியா?
என்னண்ணே ஓடுறியா?
உன்னை அடிச்சிட்டாங்கன்னு சொன்னீங்களடா, அதுக்கு தான்டா அவன் ஆயுதத்தை எடுக்க போயிருக்கான்டா.
என்னைய அடிச்சு விட்டாங்களா? என்ன இல்லனே, நருட்டோ சாமுசாங்கிறவன் நருட்டோ பிடிச்சி அடிச்சு விட்டானே. ஐயா
அண்ணே அண்ணே இந்தாண்ணே புடிண்ணே, போலாமாண்ணே? வாண்ணே போலாண்ணே, வாண்ணே வாண்ணே வாண்ணே, இந்தாண்ணே புண்ணே, போலாமாண்ணே?
எங்கடா போகிறது?
அவன் அடிச்சாங்களே, அவங்கள அடிக்குதானே, போலாமாண்ணே?
அவங்கள அடிக்க முடியாது. அதுவும் இல்லாமல் அவங்கள அடிக்கவும் கூடாது. அடிக்க வேண்டியது.
<laughs> No, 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 no. <laughs>